Bhagavadgita அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் முப்பத்தி ஆறு. பாபம் ஏவாஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான் நார்ஹா வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஹ ஸ்யாம மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. செல்வ திருமகளின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் என்று அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான். வேத விதிகளின்படி அக்கிரமக்காரர்கள் ஆறு வகையினர். விஷம் அளிப்பவர், வீட்டிற்கு நெருப்பு வைப்பவர், பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவர், செல்வத்தை கொள்ளையடிப்பவர், பிறர் நிலத்தை அபகரிப்பவர் மற்றும் பிறர் மனைவியை கடத்தி செல்பவர். இந்த அக்கிரமக்காரர்களை உடனே கொல்லலாம், ஆனால் பாவம் ஏதுமில்லை. இவ்வாறு அக்கிரமக்காரர்களை கொல்லுதல் எல்லா சாதாரண மனிதர்களுக்கும் பொருந்தும். ஆனால் அர்ஜுனன் சாதாரண மனிதன் அல்ல. அவன் குணத்தால் சாதுவாக இருந்ததால் அவர்களிடமே நற்குணங்களோடு உறவு கொள்ள நினைத்தான். இருப்பினும் இவ்வாறான சாதுத்தனம் ஒரு சத்திரியனுக்கு உரியது அல்ல. ஆட்சியில் இருக்கும் பொறுப்பான மனிதன் சாதுவின் குணங்களுடன் இருக்க வேண்டும் என்ற போதிலும் கோழையாக இருத்தல் கூடாது. உதாரணமாக பகவான் ராமரிடம் சாதுவின் குணங்கள் பொதிந்திருந்த காரணத்தால் இன்றும் மக்கள் அவரது அரசாங்கத்தில் வாழ விரும்புகின்றனர். ஆனால் பகவான் ராமர் ஒருபோதும் கோழைத்தனத்தை காட்டவில்லை. ராமரின் மனைவி சீதையை கடத்திச் சென்ற ராவணன் அவருக்கு அக்கிரமம் இழைத்தவன் ஆவான். அதனால் அவர் அவனுக்கு உலக சரித்திரத்தில் இணையற்ற தேவையான பாடத்தை நன்கு கற்பித்தார். இருப்பினும் அர்ஜுனனின் விஷயத்தில் அக்கிரமக்காரர்கள் வித்தியாசமானவர்கள். சொந்த உறவினர்களாகவே அவர்கள் இருந்தனர். அதனால் அவர்களின் மீது சாதாரண அக்கிரமக்காரர்களின் மீது தீவிர நடவடிக்கை எடுப்பதைப் போல செயல்படக்கூடாது என்று அர்ஜுனன் எண்ணினான். அதற்கும் மேலாக சாதுக்கள் மன்னிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றனர். எந்த அரசியல் அவசர நிலையையும் விட சாதுக்களை பொறுத்தவரையில் இத்தகைய அறிவுரைகளே முக்கியமானவை. அரசியல் காரணங்களுக்காக சொந்த உறவினர்களை கொல்வதைக் காட்டிலும் நற்குணத்தையும் தர்மத்தையும் அடிப்படையாக கொண்டு அவர்களை மன்னித்து விடுதல் சிறந்தது என்று எண்ணினான் அர்ஜுனன். தற்காலிகமான உடல் சுகத்திற்காக கொலை செய்வதை அவன் லாபம் என்று கருதவில்லை. ராஜ்யங்களும் அவற்றினால் பெறப்படும் சுகங்களும் நிலையானவை அல்ல. அவ்வாறு இருக்க உறவினரை கொல்வதன் மூலம் தனது சுய வாழ்க்கைக்கும் நித்திய விடுதலைக்கும் ஏன் ஆபத்தை தேடிக்கொள்ள வேண்டும்? இவ்விஷயத்தில் மாதவ அல்லது செல்வ திருமகளின் கணவர் என்று கிருஷ்ணரை அர்ஜுனன் அழைப்பதும் மிக முக்கியமானது ஆகும். செல்வ திருமகளின் கணவரான கிருஷ்ணர் இறுதியில் துரதிருஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செயலை செய்யும்படி தன்னை தூண்டக்கூடாது என்று அர்ஜுனன் சுட்டிக்காட்ட விரும்புகிறான். கிருஷ்ணரோ யாருக்குமே துரதிருஷ்டத்தை கொடுப்பவர் அல்ல என்பதால் அவரது பக்தர்கள் விஷயத்தில் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை.